நெஞ்சு வலிக்குது ப்ரோ சொல்லி சொல்லி
படம் நல்லா
ப்ரோ வேணாம் ப்ரோ, கா சொல்லி சொல்லி தான் இருக்குது ப்ரோ. ப்ரோ படம் வந்து ஒன் டைம் வாட்சபிள் ப்ரோ, அவ்வளோதான் ப்ரோ, வேறு ஒன்றுமே கிடையாது சரிங்களா. நம்ம எதிர்பார்த்து எதிர்பார்த்த அளவுக்குலாம் இல்லை, எதிர்பார்க்கவே இல்லை, அதுவும் இல்லை சரிங்களா, ஒன்றுமே கிடையாது. படம் வந்து பார்த்தீங்கன்னா ஒன் டைம் வாட்சபிள் தான். எஸ்டிஆர் வந்து பார்த்தீங்கன்னா வந்து அவர் வாடி ஜாலியாக படம் நடிச்சுக்கிருந்தாப்புல, அவரை கொண்டு வந்து உள்ளே வந்து அமுக்கி விட்டாங்க. அவர் நல்லா அவர் கொடுத்த ரோல் நல்லா தான் பண்ணியிருக்காப்புல. ஆக்சுவலாக இது கமல் படம் மாதிரி இல்லை, எஸ்டிஆர் படம் மாதிரி இல்லை, மணிரத்னம் படம் மாதிரி இல்லை, மூணு பேர் படம் மாதிரி இல்லை. யார் படம் மாதிரி இருக்குன்னு கேட்டால் நம்மளே கண்டுபிடிச்சிக்க வேண்டியது யார் படம் மாதிரினாலும்.
அவர் ஃபேன்ஸுக்குன்னா பிடிக்குமா?
யார் எங்கள் ஃபேன்ஸுக்கு வந்து பிடிக்குங்க, ஃபேன்ஸுக்கு பிடிச்சி என்னங்க பண்ணுறது, பொதுமக்களுக்கு பிடிக்கணுங்க.
கமல் ஃபேன்ஸ், எப்படி ஃபேன்ஸுக்குன்னா
ஃபேன்ஸுன்ற வந்து நல்லா இருந்தால் நல்லா இருந்தாலும் கொண்டாட தான் போகிறான், கரெக்ட் இல்லைங்களா? அது சிம்பிள் சிம்பிளான கான்செப்ட். இது வந்து என்னன்னு பார்த்தீங்கன்னா வந்து ஒரே ஒரு கான்செப்ட், படத்தை வந்து ஃபஸ்ட் ஹாஃப் நல்லா கொண்டு போய் ஓரளவுக்கு நிப்பாட்டிருக்காங்க இன்டர்வல் வரைக்கும் ஓகே. செகண்ட் ஹாஃபில் வந்து பார்த்தீங்கன்னா வந்து என்னென்னத்தையோ போட்டு மிக்ஸ் பண்ணி செக்கச்சி வந்த வானம் படம் பார்த்துருக்கீங்களா? அந்த படத்தை எடுத்து வச்சிருக்காங்க, அப்படியே எடுத்து வச்சிருக்காங்க மணிரத்னம். இவங்களுக்கு வேறு கதையை யோசிக்க தோணாது போல இருக்கு. எப்படி தெரியுமா, அப்படி கமலும் மணிரத்னம் பக்கத்தில் பக்கத்தில் உட்காந்துக்கிறது, இந்த சீன் இப்படி எடுக்க போகிறேன் அப்படின்றது. இல்லை இல்லை நம்ம இப்படி எடுப்போம் கமல், ஓகே இப்படி எடுப்போம், ரெண்டு பேரும் சொல்கிறது ஒரே சீனு தான். அதை வந்து ரெண்டு பேரும் எடுத்துக்கிட்டு அதை ரெண்டு பேருமே இது சூப்பர்ன்னுக்கிறாங்க. அப்புறம் வந்து நம்ம இதை வந்து உட்காந்து நம்ம படத்தை பார்க்கணுன்றானுங்க. என்ன சொல்ல வரான்? கேங்ஸ்டர்னா என்ன? கேங்ஸ்டர்னா எப்படி தெரியுமா இருக்கணும்? அந்த கேஜிஎஃப் டூ மாதிரி. கேஜிஎஃப் டூ கூட விட்டுருங்க, ஏதோ ஒரு படம், எத்தனையோ ஹாலிவுட் படம் இருக்குது, எத்தனையோ வந்து பார்த்தீங்கன்னா இருக்குது. மலையாளத்தில் போய் பாருங்கள், ஒன்றுமே இருக்காது, சிம்பிளான ஸ்டோரி, வெறும் கைலி வெட்டியை கட்டி நடிச்சுக்கிட்டு இருக்கான் ஹீரோ. படத்துக்கு வந்து மொத்தத்துக்கே ஒரு அஞ்சு கோடி தான் செலவு, ஆனால் கலெக்ஷன் பார்த்தீங்கன்னா நூறு கோடி. எது லாபம்? இங்கே முந்நூறு கோடி போட்டு நானூறு கோடி சம்பாதிக்கிறது பெரிய லாபமா? வெறும் அஞ்சு கோடி பத்து கோடி போட்டு நூறு கோடி சம்பாதிக்கிற லாபமா? அதாங்க மல்டிபிள் லாபம். கதை வந்து ஸ்ட்ராங்காக இருக்கணும்.
ஒரு பிளாக் பஸ்டர் வெட்டி கொடுக்குற அளவுக்குலாம்
பிளாக் பஸ்டரா? முத்தமலை சாங்கே கிடையாதுங்க. உலகமே முத்தமலை சாங்கு தான் வெயிட் பண்ணாங்க. வெளியில வேற அடிச்சுட்டு கிடக்காங்க, சின்மையா தீயா சின்மையா தீயான்றாங்க. அங்கே போய் பார்த்தா ஒரு தீயும் இல்லை ஒன்றும் இல்லை, அந்த பாட்டும் கிடையாது எழுத்தும் கிடையாது. எஸ்டிஆருக்கு இன்ட்ரோ சாங் கிடையாது, அது லைட்டாக ஒரு ரெண்டு லைனை போட்டு முடிச்சிட்டாங்க. சிங்குச்சான் சிங்குச்சான் பாட்டை வந்து ரெண்டரை நிமிஷத்தில் முடிச்சிட்டாங்க. அப்புறம் வேற என்ன பாட்டு, வேற என்னென்ன பாட்டு இருக்குன்னு நீங்கள் சொல்லுங்க.
விண்வெளி நாயகன்,
சுகர் பேபின்னு ஆடிக்கிருந்தால திரிசா, சுகர் பேபினா சுகரில் ஆஃப் பண்ணி மூடி வச்சிட்டாங்க, மூ டப்பாலாம் மூடி வச்சிட்டானுங்க, சுகர்லாம் இப்போ கிடையாது அப்படின்ட்டு.
அந்த விண்வெளி நாயகன்
விண்வெளி நாயகன் வந்து கடைசியில் விவசாயம் பண்ணிக்கிருக்காப்புல கமல், கையில் வெட்டி கட்டி திருச்செந்தூரில் விவசாயம் பண்ணிக்கிருக்காரு. அப்போ போடுறாங்க விண்வெளி நாயகன்ட்டு. அதுக்கு வயல்வெளி நாயகன் போட்டுருந்துருக்கலாம் சிம்பிளாக. வயல்வெளி நாயகன் போட்டிருந்தாங்கன்னா அமைச்சு விட்டுருப்பாங்க. ஆமாம், என்னங்க விண்வெளி நாயகன், விண்வெளி நாயகன் கடைசி வரைக்கும் அந்த பாட்டே கண்ணில் காட்ட மாட்டுறாங்க தலைவா.
ப்ரொமோஷன்லாம் பயங்கரமா பண்ணியிருந்தாங்க இந்த படத்துக்கு. ரொம்ப ஹைப். கமல் வேற
ப்ரொமோஷன் பண்ண காசுக்கு நான் வந்து சொல்கிறேன் இல்லை, ப்ரொமோஷன் பண்ண காசுக்கு வேறு ஏதாவது செலவு பண்ணியிருந்துக்கலாம் அவங்க. இன்னொன்று, இந்த படத்தை வந்து பார்த்தீங்கன்னா வந்து இவங்கெல்லாம் எடுத்துகிட்டு உட்காந்து போட்டு பார்க்குறாங்களா? எனக்கு என்னென்னா, இப்போ ஒரு இப்போ சிம்பு நடிக்கிறாருன்னா சிம்புவோட சீனை மட்டும் தான் அவருக்கு வந்து காமிச்சு ஏஆர் ரஹ்மான் வந்து டப்பிங் கொடுப்பாரா அப்படின்னு எனக்கு ரொம்ப நாளாவே டவுட் இருக்குது. ஏன்னா அந்த ஹீரோஸ்க்கெலாம் முழு படத்தை எப்போ தான் உட்காந்து பார்ப்பாங்க, இவங்களுக்குலாம் போட்டு காட்டுவாங்களா? இல்லை ஒரு வேளை இப்போ நம்மளுக்கு படம் ரிலீஸ் ஆகிறது இப்போ நான் ஃபஸ்ட்டே ஃபர்ஸ்ட்டு தான் பார்த்து வந்திருக்கோம். இவங்க பார்த்துருந்தா மேக்ஸிமம் நேற்று நைட்டு பார்த்துருந்துருக்கலாம். நேற்று நைட்டு பார்த்தா அவங்க எப்படி மனநிலை இருக்கும்?
புரியுதுங்களா? அப்போ யாருக்கு தான் முழுசு அந்த படத்தை பற்றி தெரியும்? அவங்க நடிச்ச சீனும் ஓகே நம்ம நல்லா நடிச்சிருக்கோம் அப்படின்னு தான் நினச்சிட்டு இருப்பாங்க. அப்போ வந்து அவங்களுக்கு ஒரு ஏமாற்றமாக தானே இருக்கும். இது வந்து மொத்தத்தில் என்ன நம்ம பண்ணுறாங்க, ஆடியன்ஸையும் சரி அவங்க இண்டஸ்ட்ரியில் இருக்கவங்களும் என்ன தெரியுமா பண்ணிக்கிறாங்க, உனக்கு கொடுக்குறேன், நீ மணிரத்னம் பேனரில் நடிக்கிற, நீ கமலஹாசன் பேனரில் நடிக்கிற, அந்த பேனர் தான் உனக்கு மேட்ரு, அவ்வளோதான் பிராண்ட் நேம். அது படம் ஓடுது ஓடலாம் நாங்கள் பார்த்துக்குறோம், நீ நடிச்சுட்டு போ, அவ்வளோதான். அந்த சீனை மட்டும் நடிச்சுட்டு போகிறாங்க.
டெக்னிக்கலுக்காக எந்த அளவுக்கு அந்த
ஏங்க சினிமாட்டோகிராஃபர் சூப்பராக நடிச்சிருக்காரு, சூப்பராக பண்ணியிருக்காருங்க. அவரோட ஒர்க் நல்லா பண்ணியிருக்காரு. ஏஆர் ரஹ்மான் பேக்ரவுண்ட் ஸ்கோர் நல்லா பண்ணியிருக்காரு. பத்து பாட்டு கொடுத்துருக்காப்புல, அப்படியே அந்த பத்து விரல் மாதிரி பத்து பாட்டு கொடுத்துருக்காப்புல. அந்த பத்து பாட்டி ஆஃப் பண்ணிட்டாங்க, அப்படியே தொடச்சி வச்சிட்டாங்க. இன்னும் நம்ம அடுத்த பாட்டுக்கு இருட்டு தான் வந்தாத்தேன், அதே வருமான்னு தெரில. இருந்த அந்த முத்தமலை சாங்கையும் கெடுத்து விட்டாங்க. அந்த பாட்டு ஆ டென்னுக்கா டென்னுக்கு ரேட்டிங் வந்து ஒரு சிக்ஸுக்கு கொடுக்கலாம் ப்ரோ.
டென்னுக்கு எவ்வளோ ரேட்டிங்? டென்னுக்கு ரேட்டிங் கொடுப்பீங்க?
அது பாவம், அது இவருக்காக எஸ்டிஆருக்காக கொடுக்கலாம். கமலுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ரெண்டு மார்க், ரெண்டும் சேர்த்து வந்து பார்த்தீங்கன்னா ஒரு எட்டு மார்க் கொடுக்கலாம்.
மணிரத்னம்
மணிரத்னத்துக்கு மார்க் கொடுக்குற மாதிரி நான் இவரு இல்லைங்க. அவர் ஏதாவது மற்ற ஏடிக்கு வாய்ப்பு கொடுத்துடலாம். ஏடி அவர் கீழே முப்பது ஏடி இருக்காங்க, அசிஸ்டன்ட் டைரக்டர். ஒவ்வொருத்தரும் பல கதைகளை வச்சு சுற்றிட்டு இருக்காங்க. அவங்களுக்கு வாய்ப்பு கொடுத்துட்டு அவர் ரெஸ்ட் எடுக்கலாம். எதுக்கு சும்மா வந்து இவங்களை திரும்ப அதே கேங்ஸ்டரு செக்கச்சி வந்தவானா பழையது கேட்டால் நாயகன்றாங்க. நாயகன்ற ஒரு ஒரு வரி கூட இதில் வரல.
என்ன மெசேஜ் சொல்ல வராங்க?
மெசேஜ்னு இருந்தால் தாங்க சொல்ல வருவாங்க, அதில் மெசேஜே இல்லையே. அதாவது அண்ணன் தங்கச்சிக்கான ஒரு சென்டிமெண்ட்டு, அது ஃபஸ்ட்டு சீனில், திரும்ப லாஸ்ட் சீனில் அண்ணன் தங்கச்சிக்கான ஒரு சென்டிமெண்ட்டு. கடைசியில் வந்து த்ரிஷா வந்து பார்த்தீங்கன்னா வந்து கமலுக்கும் பேர், சிம்புக்கும் பேர்.
த்ரிஷா, அபிராமி அவங்க ரோல்லாம் எப்படி?
அதை சொன்னால் நல்லா இருக்காது, அதையும் சொல்லிட்டேன்னா நல்லாவே இருக்காது. அதை போய் படத்தை பாருங்கள், ரெண்டு பேருக்குமே பேர்.
படம் வந்து எக்ஸ்பெக்டேஷன் பண்ணாமல் வரணும். ஒரு ஒரு வாட்டி பார்க்கலாம், அவ்வளோதான். பட் ஆனால் கமர்ஷியலாக வந்து விக்ரம் போன அளவு கம்பேர் பண்ண வேணாம். பட் ஆனால் கமர்ஷியலாக இல்லைன்னு நான் சொல்ல வரேன். கம என்னன்னா கொஞ்சம் என்ன டிஃப்ரெண்ட்டாக பண்ணியிருக்கலாம். பட் ஆனால் கொஞ்சம் கமர்ஷியலாக இல்லாதது தான் கொஞ்சம் ட்ராபேக்காக ஃபீல் பண்ணுறேன் நான். ஏன்னா வந்து அந்த என்கேஜிங் ஃபேக்டரி மிஸ் ஆகுது. அந்த ஒரு சீன் வந்து நல்லா இருக்குது, இன்னொரு சீன் வந்து கொஞ்சம் ஸ்லோவாக போகுது. அந்த மாதிரி வந்து கொஞ்சம் மிக்ஸ்டாக இருக்கிறதுனால ந கிளைமேக்ஸ் நல்லா இருக்குது. பட் ஒரு ஒன் டைம் வாட்சபிள். பட் ஆனால் என்னென்னா ரொம்ப எக்ஸ்பெக்ட் பண்ணிட்டு வர தேவையில்ல.
நீங்க என்ன எதிர்பார்த்தீங்க? அது
நான் என்ன எதிர்பார்த்தேன்னா கொஞ்சம் டக் லைஃப் வந்து விக்ரம் மாதிரிலாம் கொஞ்சம் கமர்ஷியலாக போகும்னு நினச்சேன். ஆனால் பெர்ஃபார்மன்ஸ் எல்லாம் நல்லா பண்ணியிருக்காங்க. பட் என்னன்னா கமர்ஷியலாக இல்லைன்னு நான் ஃபீல் பண்ணுறேன். ஒரு என்கேஜிங் ஃபேக்டருக்கு மிஸ் ஆகுது.
ஃபர்ஸ்ட் ஹாஃப் செகண்ட்
ரெண்டுமே லேக் இருக்குது. ஃபர்ஸ்ட் ஹாஃப் செகண்ட் ஹாஃப் ரெண்டுமே லேகாக இருக்குது. ஃபர்ஸ்ட் ஹாஃப் செகண்ட் ஹாஃப் ரெண்டுமே கொஞ்சம் கொஞ்சம் லேக் சீன்ஸ் இருக்குது. என்னன்னா கொஞ்சம் இன்னும் கொஞ்சம் என்கேஜிங் ஃபேக்டர் தான் மிஸ் ஆகுதுன்னு நான் அதுதான் திருப்பி திருப்பி சொல்கிறேன். ஏன்னா ஸ்டோரி இன்னும் கொஞ்சம் கான்சென்ட்ரேட் பண்ணியிருக்கலாம். மணி சார் படம் மாதிரியே இருக்குது, இந்த படமும் அந்த மாதிரி தான் இருக்குது. ஆனால் என்னென்னா கொஞ்சம் ரசித்து பார்க்க முடியலன்ற ஃபீலிங் எனக்கு இருக்குது. இன்னொன்று கமர்ஷியலாக ஃபைட் எல்லாம் வச்சிருந்தாலும் கமர்ஷியலாக இருந்திருக்கலாம்னு நினைக்கிறேன். ஏன்னா எஸ்டிஆர் கமல் ரெண்டு பேரும் நடிச்சிருக்காங்க. அப்போ வந்து ரொ இப்போ நான் எக்ஸ்பெக்ட் பண்ணாமல் வந்தேன். எனக்கு ஓகே, ஒரு ஒரு வாட்டி பார்த்தேன் ஓகே, ஃபஸ்ட் டே பார்க்குறேன் ஓகே. பட் எப்போனா ஒருத்தர் தேட்டருக்கு வரவங்க இல்லை வா எப்போனா மந்த்லி ஒருத்தவங்க ஒரு ஒன் டைம் பார்க்குறவங்களுக்குலாம் வந்து கொஞ்சம் சாட்டிஸ்ஃபேக்ஷனாக போக மாட்டாங்கன்னு நான் ஃபீல் பண்ணுறேன்.
மியூசிக் எப்படி?
Music above average, above average. ரொம்ப ட்ரெண்டிங்னா ஆகும்னு சொல்ல முடியல என்னால். யூடியூப்பில் அந்த ஜ ஜிங்ஜா சாங்கு, அப்புறம் வந்து அந்த சிங்கிள் தான், அந்த மாரா சாங், அந்த ரெண்டு சாங் நல்லா இருக்குது. பட் ஆனால் ரொம்ப பெருசாக ட்ரெண்டிங் ஆகும்னு சொல்ல முடியல. என்ன மாதிரி ஆடியன்ஸ்னால் எமோஷனாக பார்க்க ரொம்ப எமோஷ்னலாக இருப்பாங்கல்ல, இந்த பிரதர் சென்டிமெண்ட்டு, சிஸ்டர் சென்டிமெண்ட்டு, அதுக்கப்புறம் வந்து கொஞ்சம் ஹியூமனிட்டி அதெல்லாம் பார்க்குறவங்க பார்ப்பாங்க. ஆனால் வந்து எங்கேஜிங் ஃபேக்டரி மிஸ் ஆக தான் ஆகுது. அது திருப்பி திருப்பி எனக்கு அதுதான் ஃபீல் பண்ணுறேன். ஏன்னா வந்து கொஞ்சம் எங்கேஜிங்காக ஒரு சீன் ரெண்டு ஒரு சில சீன் நல்லா இருக்குது, நடுவில் வந்து கொஞ்சம் அப்படியே ஸ்லோவாக போகுது, திருப்பி இது ஆகுது, அப்படியே அந்த ரோலர் கோஸ்டர் மாதிரி இருக்குது.